வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இதை நேற்றே ரெக்கார்ட் பண்ணதுனால இதை நீங்கள் அடுத்த நாள் பார்ப்பீங்க. நேற்று ஜேஆர்டி டாட்டாவோட பர்த்டே, நூற்றி இருபது வருஷம் முடிஞ்சிடுச்சு. நைன்டீன் நாட் ஃபோரில் July twenty ninth Paris in ஃப்ரான்ஸில் யூரோப்பில் பிறந்தவர் அவர். அவங்க அப்பா வந்து ஜஹாங்கீர் டாட்டான்னு பேர். அவர் ஒரிஜினல் ஜேஎன் டாட்டாவோட கசன் பிரதர். அவரும் ஜேஎன் டாட்டாவும் சேர்ந்து தான் டாடா சன்ஸ் அப்படிங்கிற கம்பெனியை ஆரம்பித்தாங்க. இந்த கம்பெனிக்கு இவர் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சேர்மன் ஆவார், முப்பத்தி நாலு வயசில். அவர் படிக்காத ஸ்கூலில் படிக்காத இடமே கிடையாது. பாரிஸில் படிச்சிருக்காரு, ஜப்பானில் படிச்சிருக்காரு, இந்தியாவில் படிச்சிருக்காரு, இது மாதிரி பல ஸ்கூலில் படிச்சிருக்காரு. ஒரு ஃப்ரான்ஸில் சின்ன பையனாக இருக்கிறச்சிய ஒரு ஃப்ரெஞ்சு ஏவியேட்டர், அந்த காலத்து ஏவியேட்டர் பார்த்தே இன்ஸ்பயர் ஆகி ஃப்ளையிங் கற்றுக்கணுன்னு ஃப்ளையிங் கற்றுக்கிட்டார். இன்றைக்கே நம்மளுக்கு நிறைய பேருக்கு பறக்கணுன்னா பயம், அதுவும் கார் ஓட்டவே பயம். ஒரு பிளெயினை ஓட்டுறதுங்கிறது இன்றைக்கி இவ்வளோ சேஃப்டியை வச்சு நம்மளுக்கு ஒரு பயம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே அவர் ஃப்ளை பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டார். இருபத்தி ஒரு வயசில் அவங்க அப்பா சொன்னதுனால ஒரு அன்பெய்டு அசிஸ்டண்ட்டாக போய் டாட்டா கம்பெனியில் சேர்றார். ஒரு ஸ்காட்ஸ்மேன் ஒருத்தர் இருந்தான், அவன் தான் ரொம்ப ஐசிஎஸ் ஆஃபீஸர். அவர் தான் வந்து இவரை ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது. அவர் வந்து ஜான் பீட்டர்சனுங்கிறது பேர். அவர் வந்து இந்தியன் சிவில் சர்வீஸில் இருந்து அங்கே டாடா அண்ட் சன்ஸில் வந்தார். அவருக்கு என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, என் ஃபைலில் நான் என்னெல்லாம் கையெழுத்து போடுறேனோ அந்த ஃபைலை நீங்களும் பாருங்கன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவங்க அப்பா இறந்துடுறார். அப்போது இருபத்தி ரெண்டு வயசில் அவங்க அப்பா இறந்துடுறார். அவர் வந்து அந்த கம்பெனியில் டைரக்டராக சேர்ந்துடுறார். அவங்க அப்பாவோட பிளேஸை எடுத்துக்கிறார். அப்போது தோராப் டாட்டான்னு ஜேஎன் டாட்டாவோட பையன்தான் சீஃபாக இருக்கார். இவருக்கும் அவருக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஆனால் இவருக்கு அப்பா இறந்துட்டார். இவருக்கு ரெண்டு யங்கர் பிரதர்ஸு, ரெண்டு சிஸ்டர். அதனால் குடும்ப பொறுப்புக்காக அந்த கம்பெனிலேயே இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் இனிமேல் இந்தியா விட்டு நம்ம போக முடியாது, நம்ம ஃப்யூச்சர் இங்கே தான்னு இண்டிபெண்டன்ஸுக்கு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெஞ்சு சிட்டிசன்ஷிப்பை சரண்டர் பண்ணிவிட்டு ஒரு அடிமை இந்தியாவோட சிட்டிசன்ஷிப்பை அவர் எடுத்துக்கிறார். இது நைன்டீன் தேர்ட்டியில் தான் நம்ம பூர்ணஸ்வராஜுங்கிற டிமாண்டை வந்து வைக்கிறோம். அதுக்கு முன்னாடியே இவர் ஒரு இந்தியன் சிட்டிசன்ஷிப்பை எடுத்துக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் முப்பத்தி நாலு வயசில் இவர் கம்பெனியோட சேர்மன் ஆகிறார். நேற்று நான் சொன்ன மாதிரி Tata Consulting, Tata Chemical, Tata Motors, இது மாதிரி பல கம்பெனிகள் இன்றைக்கி நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டுன்னு நான் சொல்கிற எல்லா கம்பெனியுமே டாடா ஸ்டீலும் இந்தியன் ஹோட்டல்ஸ் அண்ட் டாடா பவரை தவிர எல்லாமே இவர் ஆரம்பித்தது தான். பல வாட்டி இந்தியாவில் இது மாதிரி கம்பெனியை ஆரம்பிக்க முடியாதுங்கிறத இவர் ஆரம்பித்தார். நைன்டீன் ஃபார்ட்டிஸில் இந்தியாவில் சோடா ஆஷே பண்ண முடியாதுன்னு சொன்னபோது சோடா ஆஷ் இவர் பண்ணார். நாட்டில் அயோடின் சத்தோட உப்பு இல்லாமல் கட்டப்படும் போது அயோடின் சத்தோட உப்பு கொண்டு வந்து இன்றைக்கி இந்தியாஸ் லார்ஜஸ்ட் டாடா சால்ட்டுங்கிறது ஒரு பெரிய கன்சியூமர் பிராண்ட். நீங்கள்லாம் பார்க்குறீங்களே ஹமாம் சோப்புன்னு, இன்றைக்கி ஹிந்துஸ்தான் யூனிலீவரில் இருக்குது. லாக்மேன்னு இந்த கையில் போட்டுக்கிற இது இருக்குது, நெயில் பாலிஷ், அதுவும் இவர் ஆரம்பித்தது. பின்னாடி ரத்தன் டாட்டா ஹிந்துஸ்தான் யூனிலீவருக்கு அதை விற்றுட்டார். இது வந்து எல்லாமே இவர் ஆரம்பித்த பிஸ்னஸ் தான். பிஸ்னஸ் மட்டும் கிடையாது, ரொம்ப சிம்பிள் மேன் அவர். நானே ரெண்டு வாட்டி அவரை பார்த்துருக்கேன். என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வச்சுருங்க. ரெண்டு பெரிய ஆட்களோட லைஃப்பில் அவங்களோட ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து கற்றுக்குங்க. முதல்ல கவிஞர் வாலி பாம்பேயில் ரொம்ப கஷ்டப்பட்டதை ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார். கொட்டுற மழையில் ஒரு வாட்டி பீச் ஓரமாக நடந்துகிட்ருக்காரு பாம்பே மெயின் ரோட்டில். ஒரு கார் வந்து நிற்கிறது. கார் வந்து நிற்கணுன்னா ஒரு வயசான மனுஷன் நீ ஏறிக்கப்பாங்க. இவர் சொல்கிறாரு, நான் ரொம்ப வெட்டாக இருக்கேன், உன் கார் கெட்டு போயிடும். காரில் ஏற்றிண்டு எங்கே கொண்டு போய் விடணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு போகிறார். போகிற வழியில் உங்கள் பேர் என்னன்னு கேட்டபோது என் பேர் ஜேஆர்டி டாட்டான். இது எதுக்கு ரெண்டு விஷயம், இவ்வளோ என்னால் இன்றைக்கி பண்ண முடியாது, இவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் எவ்வளோ வயசானாலும் முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் அவர் காரை அவரே ஓட்டிகிட்டு இருந்தார். நான் பெரிய மனுஷன், மற்றவங்களை ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு கிடையாது. நான் காரில் போகிறேன், தனியாக போயிட்டுருக்கேன், நாலு சீட்டு காலியாக இருக்குது, ஒருத்தன் மழையில் நனைகிறான், அவனை கொண்டு போய் விடுவோங்கிறது தான். பின்னாடி இவன் பெரிய பாடகனாவான், என்னை ப்ரைஸ் பண்ணுவான், அதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது விஷயம் சுதாமூர்த்தியை பற்றி இருக்குது. இன்றைக்கி நம்ம சுதாமூர்த்தியை பல விஷயத்தை கிரிட்டிசைஸ் பண்ணுறோம். இவ்வளோ அந்த பாடத்தை சரியாக அவங்க கற்றுக்கலையேங்கிற வருத்தம். பட் அவங்க சொன்ன கதை ஒன்று இருக்குது. இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு போர்டில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது, டாடா இன்ஜினியரிங் லோக்கோமோட்டிவ் கம்பெனி. இன்றைக்கி இந்த டெல்கோங்கிறது வந்து டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிற கம்பெனி. இந்த டாடா மோட்டார்ஸ் கம்பெனியில் அன்றைக்கி டெல்கோங்கிற கம்பெனியில் இன்ஜினியர்ஸ் தேவை அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது. இன்ஜினியரிங் தேவைன்னு வந்தோடனே கம்பெனியில் இந்த அம்மா அப்ளை பண்ணம்மா, but females need not apply அப்படின்னு போட்டான். அவங்க அப்பா சொல்லி அவங்களுக்கு தெரியும், JRD டாட்டா தான் இந்த கம்பெனியோட ஃபவுண்டர், சேர்மன், ஓனர், நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கங்க. அப்போ வந்து அவங்களுக்கு அவருக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க, சார் நீங்கள் வந்து பெரியாருன்னு சொல்கிறாங்க, இது மாதிரி நீங்கள் பார்ஷியலாக இருக்கக்கூடாது, லேடிஸ்க்கு சான்ஸ் தரணும் அப்படின்னு. உடனே அந்த போனோடனே ஒரு லெட்டர் வருது இந்த கம்பெனிலேருந்து, இது மாதிரி நீங்கள் இன்டர்வியூக்கு வரலாம், ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட். அந்த காலத்துலலாம் ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் கொடுப்பாங்க போயிட்டு வரத்துக்கு. நீங்கள் வந்து பூனாவில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. பூனாவில் இவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணால் போக இஷ்டம் இல்லை. ஆனால் அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, அவங்க அப்பா ஒரு டாக்டர், குல்கர்னின்னு பேர். சொல்கிறாங்க அவங்க அப்பாட்ட, இது மாதிரி நான் பண்ணேன், நான் லெட்டர் எடுத்தேன், எழுதினேன், அந்த ஆள் பதில் போட்டான், அதனால் சும்மா போயிட்டு வரப்போகிறேன், வேலை கிடச்சா எடுத்துக்க போகிறது இல்லைன்னு. ஸோ அவங்க அப்பா சொல்கிறாரு, இவன் எவ்வளோ பெரிய மனுஷன், நீ படிக்கிற இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸே ஒன் தேர்டு அவன் வந்து காசு கொடுத்துருக்காங்க, அதனால தான் அவன் ஸ்டாச்சு முன்னாடி வச்சுருக்கு, அந்த ஒன் தேர்ட் அவங்க ஃபேமிலி ஃபார்ச்சூனை அந்த இன்ஸ்டியூட்டுக்கு எழுதி வச்சுருக்காங்க, இந்த மாதிரி வேலை கொடுத்தா போய் தான் சேர்ந்தே ஆகணுங்கிறாரு. இந்த அம்மா எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் அந்த கம்பெனியில் அவங்களுக்கு வேலையும் கொடுத்துட்றாங்க. அப்புறம் பாம்பேயில் போஸ்ட் பண்ணிடுறாங்க. ரெண்டு மூணு வாட்டி இவர் டாட்டாவை பார்க்குறாங்க. ஒரு வாட்டி சுமந்த் மால்கங்கர் சொல்லிடுறாங்க, சார் நீங்கள் வேலைக்கு எடுத்துக்கணும்னு சொன்ன பொண்ணு இதுதான், இந்த பொண்ணு தான் நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்லிடுறாங்க. இவர் திரும்பி இப்படி பார்த்துட்டு விட்டுறாரு. அவர் வந்து கடைசி அந்த அம்மாவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கு, குல்கர்னின்னு தான் அந்த அம்மாவுக்கு தெரியும். ஸோ ஒரு ஒரு வாட்டி ரெண்டு மூணு வாட்டி பார்க்குறச்ச எப்போதுமே அவர் ரோலில் தான். அப்போல்லாம் டாட்டாவில் லிஃப்ட்டில் வந்து க்யூவில் நின்று தான் ஏறணும்னு பழக்கம் பாம்பேயில். அவர் வந்து எம்டின்னு தனி லிஸ்ட்டில் போக மாட்டார். அவர் வந்து கடைசி லிஃப்ட்டில் தான், லிஃப்ட்டில் க்யூ நின்று தான் அவர் போவார்.
That is, நான் வந்துட்டேன், நான் எம்டின்னு முன்னாடி லிஃப்டில் ஏறிட மாட்டார். கடைசியில் இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நாளைக்கு அந்த அம்மா வேலையை விட்டுடுறாங்க. ஏன்னா பூனாக்கு திரும்பி போகணும், ஹஸ்பண்ட் தனி கம்பெனி ஆரம்பிக்க போனோம். ஸோ வேலையை விட்டு அந்த அம்மா போகிற அன்னைக்கு ஜேஆர்டியை பார்க்குறாங்க. எப்படிம்மா இருக்குன்னு கேட்குறாங்க. இது மாதிரி நான் வேலையை விட்டேன். ஏம்மா ரொம்ப சண்டை போட்டு வேலை வாங்கினே, இந்த வேலையை விட்றியேன்னு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருக்கான், கல்யாணம் ஆகிடுச்சு, அந்த ஹஸ்பண்ட் வந்து தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, நாங்கள் பூனாக்கு போனோம், பூனாவில் போய் நான் அவரை சப்போர்ட் பண்ண போனேன் அப்படிங்கிற ஒரு அட்வென்ச்சர் மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ டாட்டா சொல்கிறார், எனக்கு சந்தேகமே இல்லை, நீ வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக வருவேன். அப்போ இந்த அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு அட்வென்ச்சர் மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறோம், கம்பெனி இருக்குமா இருக்காதான்னு எங்களுக்கு தெரியாது, எவ்வளோ நாளைக்கு திரும்பி உங்கள்கிட்ட வந்து வேலை கேட்குற மாதிரி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் திரும்பி சொல்கிறாரு, எனக்கு டவுட்டே இல்லை, நீ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்ப, ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோ, பணம் சம்பாதிக்கிறது நம்மளுக்காக இல்லை, நம்ம பணத்தை இந்த சொசைட்டிக்கு எப்படி திரும்பி கொடுக்குறோங்கிறது தான் முக்கியம். எதை பண்ணாலும் சொசைட்டிக்காக பண்ணணுமே தவிர இந்த பணம் நம்மளுக்கு ரொம்ப தேவையில்லை அப்படிங்கிறத அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். கடைசியில் அந்த கம்பெனி தான் இன்ஃபோசிஸாக மாதிரி பெரிய சக்ஸஸ் ஆகிடும். இன்றைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த கம்பெனியில் இன்ஃபோசிஸ் ஃபவுண்டேஷன் ஒரு ட்ரஸ்ட் வச்சு அது மூலமாக கொடுக்குறாங்க. அந்த இன்ஃபோசிஸ் ஃபவுண்டேஷன் ஆஃபீஸில் இன்றைக்கும் ஜேஆர்டி டாட்டாவோட படத்தை பெருசாக மாட்டியிருப்பாங்க. இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் போகாது, நம்ம மட்டும் நம்ம வேல்யூஸ் தெரிஞ்சால் போகாது, நம்ம வேல்யூஸை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எல்லாரும் உங்கள் வேல்யூஸை நம்ம சொல்கிறத கேட்கணுன்னு அவசியம் கிடையாது. அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லி கேட்டு இந்த சொசைட்டியை மாற்றி அமைச்சாலே நம்ம வேலையை நம்ம முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.